ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த அதிசார குரு பயிற்சியில சன் is a magician அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜஸ்ட் ஒரே மாதம் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு கானல் நீர், அவ்வளவுதான். ரெண்டு சார்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. சூரியன் ஒரு ராசியில் ஒரு மாதம் சஞ்சாரம் செய்வார். சூரியன் மீன்ஸ் பூமி. இந்த பதிவோட பிற்பகுதியில இன்னும் டீட்டெயிலா தரேன் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிசார குரு பெயர்ச்சி. அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது சூரியனால உண்டாகப்படக்கூடிய ஒரு கானல் நீர். பொதுவாக கிரகங்கள் வக்ரமடைதல் அப்படின்றது சூரியன்ல இருந்து தான் கன்சிடர் செய்யப்படும். சூரியனுக்கு எந்த வீட்டுல டிராவல் ஆயிட்டு இருக்காங்களோ அதை பேஸ் செய்து கிரகங்கள் வக்ரம் அப்படின்னு சொல்லி கன்சிடர் செய்வாங்க. அந்த வகையில சூரியனுக்கு ஒன்பதுல குரு டிராவல் பண்ணும்போது அதை காட்டிலும் குருவுக்கு சூரியன் அஞ்சுல டிராவல் செய்யும் பொழுது சூரியனால் இந்த குரு அதிவேகம் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு டிராவல் ஆகிறார். மாதத்துல வக்ரம் பெற்ற நிலையில மீண்டும் விருச்சிகத்துக்கு வந்துடுவார். ஜோதிடத்துல எந்த கிரகங்களும் வக்ரம் ஆவதில்லை. ஜனகால ஜாதகத்துல ஒரு கிரகங்கள் வக்ரமான நிலையை வச்சு நெகட்டிவ் அடுக்கிறது அப்படின்றது it's not a practical. பாரம்பரிய ஜோதிடம், நாடி ஜோதிடம் தாண்டி கேபி அட்வான்ஸ் வரை பார்க்கும் பொழுது, கேபி அட்வான்ஸ் வரை ஜாதகத்தை அனலைஸ் செய்யும் பொழுது இந்த கிரகங்கள் பாவங்களின் வேலையாட்கள்னு தெரிய வரும். அந்த பாவகாரகங்களை ஆபரேட் செய்யும் வேலையாட்களை கிரகங்கள்னு தெரிய வரும். சூரியனின் கானல் நீர் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த ராசிக்கு அந்த பலன், அந்த ராசிக்கு இந்த பலன், என்னுடைய ராசிக்கு என்ன பலன் சார்? பொதுவா கோச்சார பலன் அப்படின்றது சும்மா.
ஜோதிடத்துல கோச்சார வேதை அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. உங்க ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட வீடுகள்ல கிரகங்கள் சஞ்சாரிக்கும் பொழுது அந்த கிரகம் ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களுக்கு குறிப்பிட்ட வீடுகள்ல சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த கிரகம் பலன் தராது. எப்படி இந்த கோச்சார பலன் ஜஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கக்கூடிய கோச்சார பலனை கன்சிடர் செய்ய முடியும்?
ஜோதிடத்துல விதி கொடுப்பினையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தசாபுத்தி தான். Eighty percent, just twenty percent தான் கோச்சார பலன். விசுவல், காணல் நீர், ஒரு பிரதிபிம்பம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த அதிசார குரு பயிற்சியில சன் is a magician அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜஸ்ட் ஒரே மாதம் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு காணல் நீர், அவ்வளவுதான். ரெண்டு சார்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க, மாறி மாறி வரும் ரெண்டு சார்ட்டும்.
அதிசார குரு பயிற்சி. என்னுடைய ராசி இந்த ராசி சார், இதுக்கு எப்படிங்க சார் இருக்கு அதிசார குரு பயிற்சி? சார் இது ஒரு பிம்பம் சார், ஜஸ்ட் ஒரு பிம்பம். சிம்பிளா சொன்னா ட்ரெயின்லயோ பஸ்லயோ நம்ம டிராவல் பண்ணும் பொழுது பின்னோக்கி மரங்கள் வீடுகள் எல்லாமே ஓடும். மரங்கள் வீடுகள் ஓடுதா அல்லது நாம ஓடுறோமா? அதெல்லாம் அப்படியே தான் நின்றுட்டு இருக்கு. ஜாதக கட்டத்துல ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூமி இருக்காது. பூமிக்கு பதிலா சூரியனை போட்டிருக்காங்க. சூரியனை தான் அனைத்து கிரகங்களும் சுத்தி வருது. புதன் சந்திரன் ரெண்டு பேரும் நியூட்ரல் பிளானட். ராகு கேது எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் இருப்பாங்க, வக்ரமாக மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சந்திரன் பூமியை பின்னோக்கி சுழலுது. ஒழுங்கு முறையில புதன் சுழல மாட்டார். சூரியன் பக்கம் போவாரு, நவுந்துருவார், அவ்வளவுதான். அதனால ராகு கேது சந்திரன் புதன் அஸ்தங்கதெல்லாம் கிடையாது. சூரியனுக்கு பக்கத்தாலேயே பாருங்க சந்திரனை வச்சிருப்பாங்க. அதாவது சிம்மத்துக்கு பக்கத்தாலேயே கடகம் இருக்கும். சூரியனின் சுழற்சியின் ஒரு பிம்பம், அவ்வளவுதான். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். அப்புறம் குரு வக்ரமாயி அகைன் விருச்சிகத்துக்கே வந்த மாதிரி ஒரு விசுவல் வந்துடும். இந்த சூரியனோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சூரியன் அப்படின்னு பார்த்தா பூமி முன்னூத்தி அறுபத்தாறு நாள்ல சூரியனை சுத்தி வந்துருது. முன்னூத்தி அறுபத்தாறு இன்ட்டு பன்னெண்டு அப்படின்னு போடும்போது டிவைட் பை பன்னெண்டு அப்படின்னு போடும்போது இந்த இடத்துல பன்னெண்டு மாதங்கள் பன்னிரெண்டு கட்டங்களுக்கு பூமி தான் சூரியன், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த சூரியனின் சுழற்சியால் ஏற்படக்கூடிய ஒரு பிம்பம் தான். இந்த எந்த ராசிக்கும் எந்த விதமான பலனுமே இல்லை.
பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார். பேசணும்னா பேசலாம், ஆனா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதிசார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்றது நண்பர் ஒருவர் கேட்டாரு, சரி ஒரு வீடியோவா போடலாமே, that's all, முடிஞ்சதுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தால் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.